ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். அவர்கள் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிடும் முன்பாகவே போலீஸ் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்தது. அதில் ஆசிரியர்கள் ஆவேசமடைந்தனர். அதன் தொடர்ச்சியாக அன்பில் மகேஷ் ஆசிரியர்களுக்கு ஆதரவாக பேட்டி அளித்திருக்கின்றாரா, என்ன சொல்ல வருகிறார் என்பது எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு புரிந்தால் கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது உண்மை தோழி சேனலோடு இணைந்திருங்கள். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கோரிக்கைகள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கே போராட்டம் நடத்திருக்காங்க. ஏற்கனவே எங்களிடம் அது விஷயமாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ ஒரு 5-6 கோரிக்கைகள் நாங்கள் அவர்கள் தகுந்தாற்போல் என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிவகைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை இன்று அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. நாளை எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் கேட்டிருக்கிறார்கள். பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்த்ததுக்கு பிறகு அவர்கள் மூலமாக எங்களுக்கு வருகின்ற அந்த அறிவுறுத்தலின்படி என்னென்ன செய்யலாம், நிதி சார்ந்து எத்தனை கோரிக்கைகள், நிதி சாராமல் கோரிக்கைகள் எது இருக்கின்றது, எதை உடனடியாக நாம் நிறைவேற்ற முடியும் என்கின்ற அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற விதத்தில் கண்டிப்பாக நான் செய்யலாம்.